நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் செவலையில் ஒரு jersey சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடு, நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க. மாடு வந்து தலையீத்து கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து நான்கு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாத சினையாக இருக்குதுங்க. இந்த கன்று போடுறதுக்கு போடுற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு நாட்கள் இல்லை ரெண்டு நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்த மாடா மாடுன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பதினஞ்சு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். சூப்பராக மடி எடுக்கக்கூடிய மாடு, நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நான்கே பல்லுங்கிறதுனால இன்னும் ஒரு நாலஞ்சு ஈத்து வரலி வச்சு வளர்த்துக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்லா ரோஸ் மடி செட்டில் மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்கள். நல்லா பெருவெட்டான மாடுங்க. நெத்தி சுழி ஆகட்டும் முதுகு சுழி ஆகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. தவறான சுழியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போய் அடாப்ட் பண்ணிக்கும். தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா Kallakurisi மாவட்டத்தில் தாங்க இருக்குது. Kallakurisi மாவட்டத்தில் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சல் இல்லாத மாடு, நல்ல ஒரு பாய்ச்ச குணம் இல்லாத மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக தாங்க இருக்குது. விற்பனை விலையை பொறுத்தவரையும் மாட்டுக்கார தரப்புல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க.